அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் ஒவ்வொருவரும் தங்க நகை வாங்கி அதை அணிந்து கொள்ள நாள் மற்றும் நட்சத்திரம் பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். நண்பர்களே, தங்க நகை என்றாலே நம் அனைவர் முகத்திலும் முதலில் ஏற்படுவது புன்னகை. ஏனென்றால் அது அவ்வளவு சுலபமாக ஒருவருக்கு கிடைத்து விடாது. ஏனென்றால் அதன் விலை அறுபதாயிரம் அறுபத்தஞ்சாயிரத்தை தாண்டிவிட்டது. இதை வாங்குவதற்கு பலவிதமான சிரமப்படுகிறார்கள். பொதுவாக பெண்களுக்கு தங்க நகை என்றால் மிக மிக விருப்பம். எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த தங்க நகையை பணம் சேமித்து வாங்குகிறார்கள். இதை எப்படி நாம் தக்க வைத்து கொள்வது? ஒரு சிலர் தங்க நகை வாங்கிய உடனேயே ஒரு ஒரு மாதம் அல்லது ஆறு மாதம் இந்த காலகட்டத்துக்குள்ளேயே அதை அடகு வைத்து விடுவார்கள். இன்னும் சில பேர் தவறான செலவுகளுக்கு அல்லது திடீர் என்று ஏற்பட்ட செலவுகளுக்கு அதை விற்றுவிடவும் நேரிடும். இது எதனால் ஏற்படுகிறது? இதை எந்த நட்சத்திரத்தில் எந்த நாளில் வாங்கினால் அதை நாம் தக்க வைத்து கொள்ளலாம் என்பது பற்றி பார்ப்போம். நாம் பெரும்பாலும் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான வசனங்கள் உள்ளது. இதை பெரும்பாலும் பெண்கள்தான் அடிக்கடி கூறுவார்கள். நாங்கள் கஷ்டப்பட்டு தங்க நகை வாங்கினோம், ஆனால் அதை நீண்ட நாட்கள் அணிய முடியாமல் அனைத்தும் எங்களை விட்டு சென்று விட்டன என்று புலம்பும் குடும்பங்கள் அதிகம் உள்ளன. தங்க நகை வாங்கவும் அதை அணிந்து கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள் உள்ளன. அந்த நட்சத்திரங்களில் பொன் நகை வாங்கி அணிபவர்களை விட்டு ஆயுள் வரை அந்த நகைகள் அவர்களை விட்டு செல்வதில்லை. இதற்காக நாம் பொன் நகைகளை வாங்க வேண்டிய நட்சத்திரங்கள் எது என தெரிந்து கொள்ள வேண்டும். அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி ஆகிய பதினாலு நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் மட்டும் பொன் நகை வாங்குபவர்களுக்கு அடுத்தடுத்து நகை வாங்கும் பாக்கியம் கிடைக்கும்.
சுவர்ண லட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருப்பாள். இதில் யாருக்கு யார் அணிவதற்காக நாம் பொன் நகைகளை வாங்குகிறோமோ அவர்களுக்கு மேற்படி நட்சத்திரங்கள் வரும் நாள் அவர்களுக்கு சந்திராஷ்டமமாகவோ அல்லது முடக்கு நட்சத்திரமாகவோ முடக்கு ராசி நாளாகவோ அல்லது வைநாசிக நட்சத்திரமாகவோ வரக்கூடாது. அஷ்டமி நவமியும் இருக்கக்கூடாது. இவை அனைத்தும் இல்லாத மேற்படி நாம் கூறிய நட்சத்திர நாளில் ஏதாவது ஒரு நாளில் நல்ல ஹோரை மணியில், அதாவது சுபஹோரை, சுக்கிரன் ஹோரை அல்லது குரு ஹோரை அல்லது வளர்பிறை சந்திரன் ஹோரை போன்ற நல்ல சுப நேரத்தை பயன்படுத்த வேண்டும். மேற்படி நாம் கூறிய நல்ல நட்சத்திரங்களில், அதாவது அதற்கான நட்சத்திரங்களில் நம்மளுக்கு நல்ல நாளில் நல்ல ஹோரையில் வாங்கிய பொன் நகையை அணிய வேண்டிய நட்சத்திரங்கள் வாங்கிய பொன்னகைகளை முதன் முதலில் அணிய சனிக்கிழமை மிகவும் நல்லது. மேலும் அசுவதி, ரோகிணி, மிருகசீரிஷம், பூசம், அஸ்தம், சித்திரை, அனுசம், ரேவதி ஆகிய எட்டு நட்சத்திரங்களும் மிகவும் பொருத்தமானவை. நாம் கூறிய எட்டு நட்சத்திரங்களும் பஞ்சமி, சஷ்டி, தசமி, ஏகாதசி திதி, பௌர்ணமி ஆகிய திதிகளில் வரும்போது முதன் முதலில் நல்ல சுபகோரையில் அணியப்படும் நகைகள் பத்து தலைமுறைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். சுவர்ண லட்சுமி என்றும் நம் வீட்டில் குடியிருப்பாள். பொன் நகை தங்காத தங்க தோஷம் விலகும். குறிப்பாக அடகு போன நகைகளை நாம் மீட்டு நாம் மேற்படி சொன்ன நட்சத்திரம் மற்றும் திதிகளில் அணிந்தால் மீண்டும் அந்த நகை அடகுக்கு செல்லாது என்பது சாஸ்திரமாகும். எனவே உங்களது பிள்ளைகளுக்கு நாம் கூறிய நட்சத்திரம் மற்றும் திதிகள் வரும் நாட்களில் பொன் நகை வாங்கி அணிவித்து அவர்கள் வாழ்நாள் முழுவதும் பொன்னகையோடும் புன்னகையோடும் வாழ வழிகாட்டுங்கள். உரிய நட்சத்திரம் திதி விவரங்களை உங்கள் வீட்டு நாட்காட்டியிலேயே தெரிந்து கொள்ளலாம். எனவே நாம் கூறிய நல்ல நட்சத்திரங்களையும் நல்ல திதிகளையும் நல்ல ஹோரை மணிகளையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தி உங்கள் குடும்பத்தாரோடு வாழ்வாங்கு வாழ நான் வாழ்த்துகிறேன். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.